ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது solar plexus chakra. Solar plexus chakra அப்படிங்கிறது மணிப்பூரக சக்கரம். இது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய மூன்றாவது சக்கரா. இதனுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம். சோலார் பிளெக்சஸ் சக்ரா வந்து இம்பேலன்ஸாக இருந்தாலும் அல்லது பாதிக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுக்கு என்னென்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறது வரும்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி, செரிமான கோளாறுகள், சிறுகுடல், பெருங்குடல், பித்தப்பை, மண்ணீரல், கல்லீரல், கணையம். ஸோ கணையம் பாதிக்கப்பட்டிருந்தால் சர்க்கரை அல்லது நீரிழிவு நோய், அந்த சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் அப்படிங்கிறது வரக்கூடிய இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த உறுப்புகளெல்லாம் வந்து இந்த சோலார் பிளெக்சஸ் சக்கரா பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிப்படையும். அப்போ பதட்டம் போன்றவைகளும் வந்து உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பிளெக்சஸ் சக்கரா நன்றாக இயங்கினால் மட்டுமே நம்மிடம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், will power அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும், அதிகமாக இருக்கும். இந்த சக்கரா வந்து நல்லா இயங்கினா மட்டுமே success, growth, development, career success, abundance அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ மேலே சொன்ன உறுப்புகளில் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா நம்ம ரெய்கி ஹீலிங் கொடுக்கறது மூலமாக வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரி செய்ய முடியும். ஸோ ரெய்கி ஹீலிங் தேவைப்படுறவங்க கமெண்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்படலைனாலும் மற்றவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ மிக முக்கியமான ஒன்றுனா ஹீலிங் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே ரிசீவ் பண்ணிக்க முடியும். குறைந்த கட்டணத்தில் வந்து ரெய்கி ஹீலிங் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இது வந்து எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.